இலங்கையில் இலங்கையிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் தமிழ் மொழியிலே தெய்வ தமிழிலே இறைவனை வழிபட வேண்டும்.
அது வேட்டி கட்டாமல் வந்தால் இதில் இருக்கிற
அனைவருமே வந்து கருவறை வரைக்கும் போய் எங்களோட கையாலேயே சிவனுக்கு நாங்கள் தண்ணீரை ஊற்றி.
வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியினூடாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இணுவில் உள்ள திரு ஞானலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் நிறைய சிறப்பு மிக்க விடயங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய சிவலிங்கமும் நடராசன் சிலையும் வந்து இங்கே இந்த ஆலயத்தில் இருக்குது. அதை விட தமிழில் வந்து பூசைகள் வந்து நடைபெறுகிறது. சரி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகும் முதல் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அனைத்து எம்பெருமானுடைய அடியவர்களுக்கும் வணக்கம். நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே இணுவையம்பதியிலே அமைந்திருக்கின்ற அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறைகின்ற ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவில். இந்த ஆலயம் சைவநெறி கூடம் என்ற அமைப்பினாலே இந்த அமைப்பு சுவிஸ் நாட்டிலே தலைமையகமாக கொண்டு இயங்குகின்றது. அங்கே இருக்கின்ற அருட்குருமார்களினாலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கருவறை எங்கும் செந்தமிழ் வழிபாடு. இறைவனுக்கு முன்னால் அனைவரும் சமமானவர்கள். எங்களுடைய தாய்மொழியிலே தமிழ் மொழியிலே தெய்வ தமிழிலே இறைவனை வழிபட வேண்டும் என்ற பெரு நோக்கோடு இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்குள்ள சிறப்பு அம்சங்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் இலங்கையில் இலங்கையிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இந்த ஆலயத்தில் தான் அமைந்திருக்கின்றது. அதே போல இலங்கையிலேயே மிகப்பெரிய நடராஜ பெருமானுடைய திருவுருவமும் இந்த ஆலயத்திலே அமையப்பெற்றிருக்கின்றது. மேலும் இங்கே பரிவார மூர்த்திகளாக ஞானகுருநாதன், அதாவது தட்சணாமூர்த்தி, விநாயகப் பெருமான் மற்றும் பள்ளி தெய்வானையுடன் அமைந்திருக்கின்ற ஆறுமுகப் பெருமான், அங்கே பொற்சபையிலே நடராஜ பெருமான், சிவகாம சுந்தரி மற்றும் தனிச்சன்னதி கொண்டு சிவலிங்க பெரு சிவலிங்கத்திற்கு அடுத்ததாக பெரு பெருங்கோலத்தோடு ஞானாம்பிகை தாயார், வசந்த மண்டபம் ஆகியன இந்த உள்வீதி பிரகாரத்திலே அமைந்திருக்கின்றன. அவற்றை விட வெளி பிரகாரத்திலே நவகோள்கள், ஒன்பது கோள்கள் என்று சொல்லப்படுகின்ற நவக்கிரகங்கள் அங்கே தத்தம் துணைவியரோடு அவர்களுக்குரிய வாகனங்களிலே அமர்ந்திருக்கின்றார்கள். திருநள்ளாறு போல தனி சந்நிதி கொண்டு சனீஸ்வர பெருமான் இந்த ஆலயத்திலே ஜேஷ்டாதேவியுடன் கிழக்கு நோக்கி இரு அமர்ந்திருந்து அருளாட்சி செய்வது இந்த ஆலயத்திற்குரிய தனி சிறப்பாக அமைந்திருக்கின்றது. மேலும் இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அனைவரும் கருவறை வரை சென்று தங்களுடைய கரங்களினாலே எம்பெருமானுக்கு அபிடேகம் செய்து வழிபாடு ஆற்ற முடியும். தினமும் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பதினொரு பதினொன்று முப்பது மணி வரை அனைத்து அடியவர்கள் எவர் விரும்பினாலும் தூய்மையாக வந்து அங்கே கருவறையின் உள்ளே சென்று தங்களுடைய கரங்களினாலே நீரை எடுத்து எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்து வழிபாடாற்றலாம். அது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சம். அதே போல வியாழக்கிழமைகளிலே ஞான ஆலயத்தினுடைய இன்னும் ஓர் சிறப்பான அம்சம், இந்த ஆலயத்திலே இந்த பகுதியிலே வாழ்ந்து அடியவர்களுக்கெல்லாம் நடமாடும் தெய்வமாக விளங்கிய சித்தர் பெரியண்ணா அவர்களுடைய சமாதி இந்த ஆலயத்தினுடைய திருமுன்றலிலே எம்பெருமானை பார்த்தவாறு வைக்கப்பட்டுள்ளது. அவர் இந்த ஆலயத்திலும் இந்த பகுதியிலும் நடமாடி தெரிந்த ஒரு சித்தர். அவருடைய சமாதியானது இந்த ஆலயத்திலே வைக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பான ஒரு அம்சம். அந்த மகானுடைய அந்த சித்தருடைய அடியவர்கள் பலரும் இங்கே வந்து அவரை வழிபட்டு அந்த சமாதியிலே அவரை வழிபட்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆலயத்துக்கு யாராவது வேட்டி கட்டாமல் வந்தால் இதில் இருக்கிற வேட்டி எடுத்து பாவிச்சு போட்டு இந்த இடத்துலையே மடித்து வைக்கணும். இதில் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். வியாழக்கிழமையில வந்து இவருக்கு நீங்களே வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றி கடலை மாலை வந்து செலுத்தி வழிபடலாம். ஐயா சொன்னதை போல் இந்த ஆலயத்தில் வந்து அனைவருமே வந்து கருவறை வரைக்கும் போய் எங்களோட கையாலேயே சிவனுக்கு நாங்கள் தண்ணீரை ஊற்றி வழிபாடுகளை செஞ்சுட்டு வரக்கூடியதாக இருக்கும். ஒரு காலையில் வந்து ஒரு ஏழு மணியிலேருந்து மத்தியானம் ஒரு பதினொன்றரை வரைக்கும் இந்த நாங்கள் தண்ணீர் ஊற்றி வழிபாடுகளை செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஆலயத்துக்கு முன்னாலேயே வந்து பெரியண்ணா சுவாமிகள் என்ற சமாதி வந்து முன்னாலேயே கட்டப்பட்டிருக்கு. இங்கேயும் வந்து அவருடைய பக்தர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருந்து வணங்கி போட்டு போகிறவைகள். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம். இது ஆலயத்தின் முன்பக்க தோற்றம். இப்படியே வந்து ஆலயத்தின் ஆலயத்தின் வளாகத்தை சுற்றி பார்ப்போம். அப்படியே இங்கால இப்போ கோபுரத்தின் பக் சைட் பக்கத்தால் வந்தோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மான் ரெண்டு மான் நிற்கிது. அங்கால ஒரு கூட்டுக்குள்ளே வந்து மயில் வளர்க்கினம். இதையும் நீங்கள் வந்தால் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த ஆலய வளாகத்துக்குள்ளேயே காலபைரவருக்கும் காளியம்மாவுக்கும் வந்து இங்கே ஒரு கோயில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் நீங்கள் வந்து வழிபாடுகளை செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி வந்து வெகு சிறப்பாக நடைபெறுறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருவினம் வந்து இங்கே அந்த மகா சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடிட்டு போகிறது. இதையும் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். இதோடு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கிறோம்.